விளக்கமான போராளிகள் அனைவரும் துரோகிகளாக என்ற பட்டத்தை சூட்டி மிகவையற்ற பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள் குறிப்பாக அதில் நிராட்சி தேவி சென்று ஐவிசியில் இருக்கின்ற ஒருவர் ஏழை கண்டதை போன்று பல விடயங்களை தெளிவுபடுத்தி இன்று அந்த இளைஞர்களுக்கு அதை ஊட்டி ஊட்டியிருந்தார் அவை அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று எத்தனையோ தன்னுடன் தனக்காக நின்ற போராளிகளை நினைவு கூர்வது அப்படியான நிகழ்ச்சிகளை வைத்து அரசியல் செய்வது கரோனா போன்ற ஒரு அரசியல்வாதியின் உரிமை அதை பற்றி நான் எதுவும் கூற விரும்பவில்லை ஆனால் எனது பெயரை குறிப்பிட்டு கருணா ஒரு கண்டனத்தை அந்த நிகழ்ச்சியில் எழுப்பி இருந்ததால் கருணாவுக்கு அதற்கான பதிலை கூற வேண்டியது ஒரு ஊடகவியலாளனாக எனது கடமையாகின்றது கருணாவின் பிளவின் போது இடம்பெற்ற சம்பவங்களை அல்லது கருணாவின் துரோக கால சம்பவங்களை நேரில் கண்டது போல நிராஜ் டேவிட் எழுதி வந்தார் என்று பொருள்பட கருணா அத்தோடு கிழக்கின் போராளிகளை துரோகம் இழைத்தவர்களாக நான் அடையாளப்படுத்தி இருந்ததாகவும் கருணா கூறியிருந்தார் ஒற்று வடிகத்தை கருணாவுக்கு உறுதியாக கூறி வைக்க விரும்புகின்றேன் கிழக்கின் போராளிகளை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் துரோகம் இழைத்தவர்கள் என்று கூறவில்லை கிழக்கின் பேரால் துரோகம் கிளைத்த கருணாவிடம் இருந்து தமது மாவட்டத்தின் களங்கத்தை நீக்குவதற்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள்தான் கிழக்கு போராளிகள் என்று கூறியிருக்கின்றேனே தவிர எந்த தருணத்திலும் கிழக்கு போராளிகளை துரோகிகள் என்று நான் கூறவே இல்லை கருணா விவகாரம் தொடர்பாக நான் வெளியிட்ட அத்தனை ஆக்கங்களும் தற்பொழுதும் இணையத்தில் இருக்கின்றன அவற்றில் எந்த ஒரு ஆக்கத்திலும் கிழக்கின் போராளிகளை அவ்வாறு நான் கூறவும் இல்லை சித்தரிக்கவும் இல்லை கருணாவை என்று கூறியிருக்கின்றேன் கூறுகின்றேன் துரோகிதான் எட்டப்பன் போல காக்கை வென்னியன் போல தமிழர் வரலாற்றில் கருணாவின் பெயர் துரோகத்தின் அடையாளமாகத்தான் பதிவாகி இருக்கும் இதனை கூறுவதற்கு எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை பயமும் இல்லை ஆனால் கிழக்கின் போராளிகளை அப்படி நான் ஒருபோதும் வர்ணிக்கவும் இல்லை வர்ணிக்க போவதும் இல்லை கருணாவின் கட்டளையின் கீழ் அப்பொழுது கிழக்கில் நின்ற போராளிகளை கூட நான் துரோகிகள் என்று வர்ணிக்கவும் இல்லை வர்ணிக்கவும் மாட்டேன் கருணாவின் உத்தரவின் பெயரில் வெறுகளில் களமாடி மரணித்த கருணா தரப்பு போராளிகளுக்கு தலைவர் மாவீரன்கின்ற உயர் மதிப்பளித்திருந்தார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது அடுத்ததாக அந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற சம்பவங்களை நான் நீரில் பார்த்தது போன்று ஊடகங்களில் எழுதி வந்ததாக நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள் நீங்கள் கிழக்கில் பிரதேசவாத மூலாம் பூசி உங்களது தனிப்பட்ட தவறுகளை மறக்க முற்பட்ட காலகட்டத்தில் ஒரு இனத்தின் தேசிய விடுதலை போராட்டத்திற்கு துரோகம் கிடைத்துவிட்டு மட்டக்களப்பு மண்ணில் நின்று அராஜகம் புரிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மட்டக்களப்பில் ஊடக பணியாற்றிக் கொண்டிருந்தவன் நான் சம்பவம் காலகட்டத்தில் அங்கு நடைபெற்ற அத்தனை பதிவு செய்து உலக தமிழர்களுக்கு கூறிக்கொண்டிருந்த ஊடகவியலாளர்களுள் நானும் ஒருவன் நீங்கள் தமிழ் மக்களின் எதிரிகளுடன் சேர்ந்து சொந்த மக்களையே கொலை வேட்டையாடிய அத்தனை சம்பவங்களையும் ஒன்று விடாமல் பதிவு செய்து வரலாற்று கடமையை புரிந்தவர்கள்தான் அப்பொழுது கிழக்கில் பணியாற்றி கொண்டிருந்த ஊடகவியலாளர்கள் மாவட்டத்தின் துரோகி என்று எச்சரிக்கப்பட்டு உங்கள் ஏவலாளிகளால் கொலை வேட்டைக்கு துரத்தப்பட்ட போது மட்டக்கிழப்பிலேயே மறைந்திருந்து உங்கள் அராஜகங்கள் அத்தனையையும் தமிழ் மக்களுக்கும் உலகிற்கும் நீரடி சாட்சிகளுடன் வெளிப்படுத்திக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களுள் நானும் ஒருவன் கிழக்கின் ஊடகவியலாளர்களையும் புத்திஜீவிகளையும் சமூக தலைவர்களையும் தொண்டு பணியாளர்களையும் துரத்தி துரத்தி உங்கள் குழு வேட்டியாடி கொண்டிருந்த நேரங்களில் உயிரை பணியம் வைத்து உண்மைகளை உலகிக்கு கூறிக்கொண்டிருந்தவர்கள்தான் கொண்டிருந்தவர்கள்தான் நாங்கள் கிறிஸ்துமஸ் தினத்தன்று எனது மாமனாரும் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜோசப் சிங்கத்தை தீபாலயத்துக்குள் வைத்து நீங்கள் படுகொலை செய்தபோது போது அருகில் நின்ற நேரடி சாட்சினார் உங்களுடைய அதிகார பசிக்கு நிமலன் சௌந்தரநாயகம் என்கின்ற மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினரை சதி செய்து படுகொலை செய்தீர்களே அந்த நிமலன் சௌந்தரநாயகமும் எனது மற்றொரு மாமனாரே என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டு இப்பொழுது உங்கள் விடயத்திற்கு வருகின்றேன் முதலாவதாக விதுகள் சம்பவம் நடைபெற்று இன்றைக்கு வருடங்களாகிவிட்டன உங்களுக்காக சண்டையிட்டு மடிந்த கிழக்கி அந்த போராளிகளுக்கு நீங்கள் ஏன் இந்த இருபத்தி ஒரு வருட காலத்தில் தடவை கூட அஞ்சலி செலுத்தவில்லை இருபத்தி ஒரு வருட காலத்தில் தடவை கூட அவர்கள் பற்றி நீங்கள் பேசவே இல்லை அவர்களை நீங்கள் கட்டளையிட்டதால் தானே அவர்கள் வெறுகளுக்குச் சென்றிருந்தார்கள் நீங்கள் சண்டையிட சொன்னதால் தானே அவர்கள் அங்கு சண்டையிட்டு மடித்தார்கள் அப்படி இருக்க இத்தனை காலமாக நீங்கள் அவர்களை மறந்துவிட்டு வேறு ஏதோ ஒரு மயக்கத்தில் இருந்ததற்கு காரணம் என்ன இதற்காக கடந்த இருபத்தி ஒரு வருடங்களாக கிழக்கினந்த போராளிகள் பற்றி நீங்கள் ஒரு துளி கண்ணீர் கூட சிந்தவில்லை நான் விசாரித்து பார்த்திருந்தேன் வீர்கள் சண்டையின் போது உங்களது கட்டளையின் படி நின்று சண்டையிட்டு மடிந்த உற்று போராளியினது வீட்டுக்குக் கூட நீங்கள் இதுவரை விஜயம் செய்யவில்லை என்று கூறுகின்றார்கள் போராளியினது குடும்பத்துக்கும் கூட நீங்கள் உதவி செய்யவில்லை என்றும் கூறுகின்றார்கள் பில்லியான் அந்த போராளிகளது குடும்பங்களை சந்தித்ததாக உதவியதாகவெல்லாம் கூறுகின்ற குடும்பத்தினர் நீங்கள் ஒரு தடவை கூட அவர்களை சந்திக்கவில்லை என்று கூறுகின்றார்கள் அது உங்கள் விருப்பம் உங்களது நிலைப்பாடு உங்களிடம் கேட்க விரும்புவது என்னவென்றால் வருடங்கள் கழித்து திடீரென்று உங்களுக்கு போராளி பாசம் உதித்தது இருபத்தி ஒரு வருட கோமாவில் இருந்து திடீரென்று நீங்கள் எழுப்பிருக்க காரணம் என்ன சரி அது ஒரு புறம் இருக்கட்டும் மட்டக்களப்பில் அன்னை பூபதி அன்னை பூபதி என்றொருவர் இருந்தாரே உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா நீங்கள் கூறித்தானே அவர் உண்ணாவிரதம் இருந்து மறித்தார் அந்த உண்ணாவிரதத்தின் பின்னணி சம்பவங்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன் இந்த இருபத்தி ஓரு வருடத்தில் ஒற்று தடவை கூட நீங்கள் ஏன் அவரை நினைவுகூரவில்லை தமிழ் உயிர்கொலை நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் சத்துருக்கொண்டானிலும் நூற்றுக்கணக்கான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ராணுவத்தினராலும் முஸ்லீம் ஊர்காவல் படையினராலும் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட அந்த சம்பவத்திற்கு நீங்கள்தான் தமிழ் தமிழ்கின உயிர்கொலை நாள் கன்று இருட்டிருந்தீர்கள் கடந்த இருபத்தி ஒரு வருடத்தில் உங்கள் ரத்தமும் சதையுமான அந்த மக்களுக்காக அந்த மக்களின் துன்பத்தில் பொழுதாவது இருந்தீர்களா தொன்னூறுகளில் தமிழ் இளைஞர்களை வேன்களில் கடத்தி சென்று அவர்களது கண்களை தூண்டி எடுத்து விற்றார்களே உடலங்களை டயர் போட்டு எரித்தார்களே அதே வேன்களில் நீங்களும் உங்கள் குழுவினரும் மட்டக்கிழப்பின் தெருக்களில் மனித வேட்டைக்கு சென்ற பொழுது பட்டக்கிளப்பு மக்கள் மீது உங்களுக்கு இருப்பதாக நீங்கள் இப்பொழுது காண்பிக்கின்ற பற்று எங்கே போனது என்கின்ற பெண் தளபதி ஞாபகம் இருக்கின்றதா உங்களுக்கு நிலாவினியை கூறுகின்றேன் உங்கள் குரையின் போது அப்பொழுது உங்களுடன் நின்ற பல தளபதிகளின் பெயர்களை கூறிய நீங்கள் ஏன் அப்பொழுது பெண்கள் படையணிகளின் பொறுப்பாளராக இருந்த தளபதி நிலாவினியின் பெயரை கூறவில்லை உங்களால் தானே அந்த பெண் இறந்தார் நீங்கள் தானே அந்த பெண்ணை களங்கப்படுத்தினீர்கள் உங்களை நம்பி உங்களுடன் ஓடி வந்த அந்த பெண்ணை கொழும்பில் வைத்து இதற்காக கைவிட்டீர்கள் இரவு முழுவதும் மது கும்மாளம் அடித்துவிட்டு அதிகாலையில் எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு சிலர் ஆன்மீகம் பேசுவது போல இருபத்தி ஓரு வருடங்களாக மது மாது என்று சுற்றித் தெரிந்துவிட்டு தேர்தல் கென்று வந்தால் மட்டும் முகத்தை கழுவிக்கொண்டு வந்து கிழக்கு மக்கள் பற்றி அக்கறை காட்டுகின்ற உங்களது நாடகத்திற்கெல்லாம் பதில் கூறிக்கொண்டிருக்கின்றன என்பதை நினைக்க உண்மையிலேயே வெட்கமாக இருக்கின்றது என்னை பொறுத்தவரையில் கிழக்கில் இடம்பெற்ற சம்பவங்கள் பற்றி கருணா பேச ஆரம்பித்திருப்பது என்னை போன்ற ஊடகவியலாளர்களின் வாய்களை மூட எத்தனிப்பது வெறுமனைய தேர்தல் பிரச்சாரம் என்பதை கடந்து வரலாற்றை தெரிவுபடுத்தி அரச மற்றும் அந்நிய புலனாய்வாளர்களால் இயக்கப்பட்டு வருகின்ற கரோனா போன்றவர்களின் செயற்பாடுகளுக்கு நியாயம் கற்பிக்கின்ற ஒரு சதியின் வெளிப்பாடாகவே நான் பார்க்கின்றேன் கிழக்கை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட இருக்கின்ற ஒரு பாரிய சதிநகர்வின் கருணாவின் இருபத்தி ஓரு வருடங்கள் கடந்த இந்த வரவு எனவே கருணா காலத்தில் கருணாவினாலும் கருணா குழுவினராலும் மேற்கொள்ளப்பட்ட பல விடயங்கள் தொடர்பான உண்மைகளை முடியுமானவரை இந்த தொடர் நிகழ்ச்சியில் பதிவு செய்ய விரும்புகின்றோம் கரோனாவின் பிளவு காலத்தில் இடம்பெற்ற பல உண்மைகள் நாட்கள் வெளியாக இருக்கின்றன இதுவரை வெளிவராத பல ரகசியங்கள் வெளிவர இருக்கின்றன கருணா என்கின்ற ஒரு தனி மனிதனின் ஒழுக்க கேடு எப்படி ஒரு இனத்தையே சீரழித்து இன அழிப்புக்கு உள்ளாக்க வைத்தது என்கின்ற வரலாற்றை சுமந்து வருகின்றது உண்மைகள் என்கின்ற இந்த தொடர் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக கருணா பற்றி பிள்ளையான் கூறிய ஒரு கூற்றை இங்கு பகிர்ந்து கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன் இப்பொழுது நமது பக்கத்து கிராமத்தில் இருக்கின்ற முரளிதரனரை பற்றி நீங்கள் சற்று பயப்படலாம் ஏனென்றால் அவர் காலங்காலமாக ஆயுதத்தில் இருந்து வந்தவர் இப்பவும் ஆயுத வைத்து மிரட்டக்கூடியவர் அல்லாவிட்டால் போனில் கூட உனக்கு என்ன நடக்குமா வல்லமை படைத்தவர் அவரும் எங்களுக்கு சவாலாக இருக்கிறார் அவரை வேண்டும் இவரது பணி என்னவென்றால் அவரது வேலை நடக்கும் இருந்தால் யாரையாவது காக்கா பிடிப்பார் உங்களுக்கு தெரியும் கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னர் எமது ஒரே ஒரு தலைவர் தேசிய தலைவர் தான் அவர் இருக்கின்ற காலங்களில் நாங்கள் நாட்டை பெற்றுத் தருவோம் அவர் இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை அதற்காக நீங்கள் எங்களுக்கு குழந்தைகளை தாருங்கள் நாங்கள் ஆயுதத்தை போராடி உங்களது தமிழத்தை பெற்று தருவோம் அவன் ஊடாக அபிவிருத்தி செய்வோம் அவர் பேசிய பேச்சின் ஊடாக கிடைத்தது என்ன மிஞ்சியது கிழக்கு மாணத்தில் நாற்பத்தாறாயிரம் விதவிகள் அன்று அவருக்காக ஒரு புது பிஸ்டலுக்கும் புது வாகனத்திற்கும் எமது பிள்ளைங்களை கொடுத்தீர்கள் இன்று காக்கா பிடித்து குப்பிக்கும் குட்டிக்குமாக காக்கா பிடிக்கிறீர்கள் முக்கியமான வரலாற்று தகவல்களுடன் மற்றொரு உண்மைகள் நிகழ்ச்சியில் சந்திப்போம்